வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சில பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம், பல பேருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். ஏன் சூர்யாவோட ரசிகர்களுக்கு ரத்தமே உறைஞ்சு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்குது. அதாவது ஒரு நாலஞ்சு நாளாகவே சூர்யாவுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. அதாவது அவளுடைய உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு இரத்த காட்டேரி சக்தி உள்ளே புகுந்துக்கிட்டு அதை அவளை வந்து ஆட்டி படைக்குது. எனக்கு கண் கூட தெரியுது. என்னைய வந்து ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாகவே இருக்க விடுறதில்ல. வெளியூருக்கு ஜாலியாக டூர் போனால் அங்கேயும் பிரச்சனை, அதை விட்டு கிளம்பி வந்தால் மதுரைக்கு வந்தும் பிரச்சனை. திடீர்னு பார்த்தா நேற்று ஃபுல்லாக வந்து தூக்க மாத்திரையை போட்டுட்டு ரெண்டு மூணு மாத்திரையை போட்டுட்டு தூங்கிட்டா. அப்புறம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு என்கிட்ட திருப்பி சண்டை போட்டுட்டு கழுத்தில் வந்து இந்த சார்ஜருக்கு போடுற செல்ஃபோன் சார்ஜுக்கு போடுற கேபிள் எடுத்து கழுத்தில் போட்டு இறுக்கிக்கிட்டு நாக்கு தள்ளுற மாதிரி பண்ணான். அப்போ தான் நான் ஒரு அவளை ஒரு அற அரைஞ்ச உடனே அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சு அவளுடைய சுயநினைவுக்கே அவள் வந்தா. இதெல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, ஏ யார் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கா, ஏதாவது ஒரு பில்லி சூனியத்தோடைய ஏவலா, இல்லை ஏதாவது ஒரு மாந்திரீக சக்தினால் அவளை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்களா, என்ன தான் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்படிங்கிறதுக்காக மதுரையில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு மாந்திரீகர் அவரை போய் நான் சந்தித்தேன். நேற்று லைவ் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் போய் சந்தித்தேன். அவர் வந்து அந்த பொண்ணை நீங்கள் நேரடியாக கூட்டிகிட்டு வாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து அதோடைய கண்டிஷன் என்ன, உண்மையிலே அது மேலே வந்து ஏதாவது பில்லி சூனிய ஏவல் ப வந்து பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி உட்காந்து அவரை கூப்பிட்டு வர சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவளையும் கூட்டிகிட்டு போய் அவர் ஒரு சக்கரை வியூகம் மாதிரி ஒன்று போட்டார். இந்த சக்கரை வியூகத்துக்கு நடுவில் அந்த பொண்ணை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவள் சூர்யா உட்காரவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சா. இல்லை நீ உட்காரு, இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உன் உடம்புல ஏதாவது தீய சக்தி உள்ளே புகுந்துருக்கா, இல்லை வந்து நீ நார்மலாக இருக்கியா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த முயற்சி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உன் கூட அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சேன். உட்கார வச்சோன்னே அவர் வந்து கையில் கொஞ்சோண்டு விபூதி எடுத்து கொஞ்சம் அப்படியே ஒரு கோவலை மாதிரி ஒன்று வச்சுருந்தார். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே மூஞ்சியில் வந்து சத்துன்னு அடித்தார். அடித்த உடனே அப்படியே தன்னுடைய நிலை மறந்து மயங்கி அப்படியே அதில் உட்காந்துட்டான். உட்காந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரு வெத்தலை எடுத்தார். வெத்தலை எடுத்தால் அதுக்கு நடுவில் கருப்பாக ஒரு மையி, அதை வந்து அப்படியே பூசினார். பூசிட்டு அதை அப்படியே பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டு அவர் எங்கள் என்கிட்ட சொல்கிறாரு. அவர் சொல்கிற விஷயத்தை கேட்க கேட்க எனக்கே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இந்த பொண்ணுக்கு யாரோ பில்லி சூனியம் வச்சுருக்காங்க, இந்த பொண்ணோட உடம்புல ஏதோ ஒரு தீய சக்தி உள்ளே புகுந்துருக்கு. இது வந்து எங்கே வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, கேரளாவில் வச்சு பண்ணியிருக்காங்க. கேரளாவில் குருவாயூர் அப்படிங்கிற இடத்துல வச்சு இதை பண்ணியிருக்காங்க. இதை பண்ணினவங்க யார் அப்படின்னா ஒரு லேடி. அவங்களுடைய உருவம் எப்படி தெரியுது அப்படின்னா தலைவிரி கோலமாக வர்றாங்க, ஹைட்டாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க. அவங்களுடைய பேச்சில் வந்து மலையாளம் இருக்குது, முழுக்க முழுக்க மலையாளத்தில் பேசுகிறாங்க. பேசி ஒரு உருவ பொம்மை மாதிரி ஒரு இதை கொண்டு வர்றாங்க, சின்ன பொம்மையை கொண்டு வந்து அதை வந்து நடுவில் வச்சு அது மேலே அதோடைய உச்சந்தலையில் இல்லாமல் இந்த சைடு மூளை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் வச்சு ஆணி அடிக்கிறாங்க. அது எதுக்காக அதை அடிக்கிறாங்கன்னா, அவர் அந்த சாமியார் சொல்கிறாரு, அதை அடித்தா தன்னுடைய நிலையை மறந்து மனநிலை பாதிக்கப்பட்டு தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கே அறியாமல் ஒரு பல மாதிரி அவங்க வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு செய்வனையவும் ஒரு அவங்க மேலே சூர்யா மேலே ஒரு சக்தியவும் இரத்த காட்டேரியோட சக்தியவும் சாத்தானோட சக்தியவும் சூர்யாவோட உடம்புக்குள்ளே புகுத்தியிருக்காங்க. இது பண்ணுனது ஒரு பொண்ணு, பொண்ணு கூட இல்லை, ஒரு பொம்பளை, ஐம்பது வயசுலேருந்து ஒரு அறுபத்தஞ்சி வயசு இருக்கும். அந்த ஏஜில் உள்ள ஒரு பொண்ணு தான், ஒரு பொம்பளை தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கிளிக் ஆயிருச்சு. இது யாராக இருக்கும் யோசித்து பார்த்தேன். ஒரே ஒரு வாரத்துக்கு முன்னால் அப்படியே பின்னால் போங்க, ஃப்ளாஷ்பேக்கு, சூர்யாவை பற்றி பேசிக்கிட்டே இருந்துச்சு ஒரு அம்மா. சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன், சூர்யாவை எப்படியாவது நான் உள்ளே தள்ளியே தீருவேன், இது சவால் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னால் பூரா ஒரு அம்மா பேசிச்சு. அது எந்த அம்மாங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஒரு பெட்ரோல் சம்பந்தமான பேர், அவ்வளோதான் சொல்லுவேன். அதை பேடிஎம்னு சொல்லலாம், பெட்ரோலுன்னு சொல்லலாம், இல்லை பெப்சின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம். இந்த அம்மா தான் போய் சட்ட நடவடிக்கை மூலியமாக சூர்யாவை உள்ளே தள்ளுறதுக்கு எல்லா வகையிலையும் பிளான் பண்ணுச்சு. ஆனால் இதில் எதுலேயுமே சிக்காமல் சூர்யாவை நான் காப்பாற்றிட்டேன். அவள் கூடவே இருந்து எந்த ஒரு பிரச்சனையவும் பேச விடாமல், அவள் பிள்ளைகளை வந்து பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி, உன் பிள்ளைகளை தெருவில் நிப்பாட்டுவேன்னு சொல்லி, உன் பிள்ளைக்கு வந்து உன் பிள்ளையே உன்னை கூட்டி கொடுப்பான்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினப்போ பூரா சூர்யாவோட வாயை திறக்க விடாமல் நான் தான் கட்டு கட்டுப்படுத்தி வச்சேன். அவளை கண்ட்ரோல் பண்ணேன். என்னடா இவளை ஏதாவது ஒரு வகையில் உள்ள தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ண எதுவுமே நடக்கலை. அப்போ அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன? சட்ட மூ மூலியமாக முடியலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? பில்லி சூனியம் மூலியமாக, மாந்திரீகம் மூலியமாக எதையாவது ஒன்றை ஏவி விட்டு இவளை முடக்கணும். இவளை முடக்கிறதும் இல்லாமல் இவ கூட இருக்கிறவனுடைய வாழ்வையும் கெடுக்கணும், அவனையும் நிம்மதி இல்லாமல் அலைய விடணும். இது எல்லாத்துக்கும் ஒரே வழி பில்லி சூனியம், மந்திரம், தந்திரம். இதை வைப்போம் அப்படின்னு சொல்லி குருவாயூரில் போய் பல லட்சங்களை கொடுத்து செலவு பண்ணி இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் காட்டின அந்த வெத்தலையோட மையில் நடுவில் அப்படியே அழகாக அவர் கண்ணுக்கு தெரியுது, என் கண்ணுக்கும் தெரியுது.
ஆக ஒருத்தவங்களை அழிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதில் உண்டான முயற்சியில் சட்டப்பூர்வமாக முடியலைன்ன உடனே சாத்தானை ஏவி விட்டு அது மூலியமாக பண்ணுறதுக்கு இந்த திட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் சூர்யாவோட மனநிலை இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு, அதனால தான் அவன் லைவும் வர்றதில்லை, வீடியோவும் போடுறதில்ல, எங்கே போனாலும் பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்கா. இவ்வளோத்துக்கும் காரணம் இந்த விஷயந்தான். நல்லா கண் கூட தெரிஞ்சு போச்சு. இனிமே அவளை எங் எதுக்காகவும் யாருக்காகவும் நீ சட்ட நடவடிக்கை மூலியமாக போகும்போது நான் காப்பாற்றிட்டேன், அதே மாதிரி சாத்தான் மூலியமாக போகும்போதும் நான் தான் காப்பாற்றுவேன் அவளுக்கு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த அந்த இவர் நம்ம சாமியார், சூர்யாவை எந்நேரமும் தனிமையில் விட்டுறாதீங்க, அவங்க ஒரு நிமிஷம் கூட தனிமையில் இருக்கக்கூடாது. தனிமையில் இருந்தால் அவங்களா ஏதாவது ஒரு தற்கொலை முயற்சியோ இல்லை தன்னைத்தானே அழிச்சிக்கிற முயற்சியிலையோ ஈடுபடுவாங்க. இதிலிருந்து அவங்கள காப்பாற்றணும்னா உங்களுடைய துணை வேணும். நீங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். அவங்கள தனிமையிலே விடாதீங்க. எங்கே போனாலும் கூட போங்க. எங் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்கள விட்டுறாதீங்க. அவங்கள வந்து வேறு மாதிரி கொண்டு போய் அவங்கள அழித்து உங்களையும் அது மூலியமாக அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு தற்கொலை முயற்சியோ இல்லை ஏதோ ஒன்று சூசைட் அட்டன் பண்ணுறா, இல்லை வந்து வேறு ஏதாவது தன்னைத்தானே வந்து கீறிக்கிறா, உடம்பை காயப்படுத்திக்கிட்டாலும் அந்த பழியை தூக்கி உங்கள் மேலே தான் போடுவாங்க அந்த பெட்ரோல் பிச்சை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சூர்யாவை கவனமாக பார்த்துக்கங்க. ஒரு இடத்துல கூட அவளை விட்டுறாதீங்க, அவள் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து சூர்யாவை அந்த மந்திர சக்கரத்தில் உட்கார வச்சு இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிவிட்டு திருப்பி தண்ணியை தொளிக்கிறார், மூஞ்சியில் சத்துன்னு அடிக்கிறார். அடித்தவொன்னே அவள் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு, எங்கே இருக்கேண்ணா, எங்கே என்ன அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில் அப்படியே பார்க்குறா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோன்னு குங்குமம், கொஞ்சோன்னு விபூதி இதை கொடுத்தாரு. இதை வாங்கிட்டு போய் தினசரி இவங்களுக்கு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னால் நெத்தியில் பூசி விட்ருங்க. பூசி விட்டுட்டு அவங்க பக்கத்துலேயே நீங்கள் இருங்க, அவங்கள விட்டு விலகிடாதீங்க அப்படின்னு சொல்லி என எனக்கு வந்து அவர் எல்லா விவரமும் சொல்லி இப்போ என்னை அனுப்பி விட்ருக்கிறார். இதனால் அவங்களுக்கு விருப்பப்படி நடங்க. அதாவது சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க பேர் சுப்புலட்சுமி. நீங்கள் சூர்யா, நான் சுப்புலட்சுமிங்கிற பேரையே சொல்லலை, ஆனால் அவரே கண்டுபிடிச்சிட்டாரு இவங்க பேர் சுப்புலட்சுமி, இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாத்தானை ஏவி விட்டுருக்காங்க, இவங்க கூட இருங்க, இவங்க ஏதாவது வீடியோ போடணுங்கிறாங்களா, வீடியோ, இவங்க ஒரு யூடியூபர் அதையும் சொல்லிட்டார். இவங்க வந்து ஒரு வலைதளத்தில் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு சமூக வலைதளத்தில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து கூடவே நீங்கள் இருங்க, அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுங்க. நண்டு கேட்குறாங்களா, மீன் கேட்குறாங்களா, குடல் கேட்குறாங்களா, எது கேட்டாலும். ஏன்னா அந்த அவங்க உடம்புக்குள்ளே புகுந்துருக்கிறது வந்து ஒரு ரத்த காட்டேரி. அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அது ரத்த சம்பந்தமாக கவுச்சி சம்பந்தமானதாக கேட்கும். ஜிலேபி கண்ட மீன் கேட்டால் வாங்கி கொடுங்க, குடல் கேட்டால் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சூர்யாவுக்கு பிடிக்குங்கிறத நான் சொல்லவே இல்லை, அவராக கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. மீன் வேணுமா வாங்கி கொடுங்க, குடல் வேணுமா வாங்கி கொடுங்க. குடல் தான் வந்து ரத்த காட்டேரிகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரத்த கட்ட காட்டேரிகள்னாலே குடலை தான் அப்படியே உருவி உருவி சாப்பிடுமா. அதனால் குடல் விரும்பி வாங்கி கொடுங்க.
மீன் வாங்கி கொடுங்க, ஜிலேபி கண்ட மீன் எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க. அவங்க கூடவே இருங்க. அவங்க ரீல்ஸ் போட சொல்கிறாங்களா, சேர்ந்து வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க. அதுக்கப்புறம் என்னமோல சொன்னார், சொன்னதே மறந்துட்டேன். லைவு, அவங்க கூட சேர்ந்து லைவ் போட சொன்னால் லைவ் போடுங்க. அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க. ஏன்னா இதில் ஏதாவது ஒன்றாவது மாறிச்சு, ஏதாவது நீங்கள் பண்ணலைன்னா அவங்க திருப்பி வந்து தற்கொலை முயற்சிக்கு போயிடுவாங்க. அவங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அந்த கோகுல் திலீபாவுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். எதிர்காலம் பாதிக்காமல் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் அவங்க என்ன கேட்டாலும் அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. வீடியோ போட சொன்னால் போடுங்க. எங்கேயா வெளியூர் கூட்டு போக சொன்னாங்களா போங்க. அவங்களுக்கு ஆசை பூரா இப்போ எங்கேயாவது ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் ஏதாவது சுற்றுலாத்தலத்துக்கு போகணும். அவங்கள வந்து கூலாக வச்சுக்கோங்க. அவங்க உடம்பை வந்து சூடாக விடாதீங்க, குளிர்ச்சியிலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறையா சொல்லியிருக்காரு. இதை நான் சுமிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணினேன். என்னப்பா இந்த மாதிரி நான் போனேன், இவர் இந்த மாதிரி சாமியார்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு சுமியோட பெருந்தன்மையான மனசை பாருங்கள். நான் இருந்துக்கிறேங்க, என்னால் தனியாக இருக்க முடியும். முத அவளை பாருங்கள், அவளை வந்து அந்த பெரியம்மா கிட்டேருந்து நீங்கள் காப்பாற்றுங்க, தீய சக்திகிட்டேருந்து அவளை மீட்டெடுங்க. அதை விட அவளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் முக்கியம். அவ அவளுக்காக இல்லைனாலும் நீங்களும் நானும் சேர்ந்து கோகுல் திலீபாவுடைய எதிர்காலத்துக்காக அவளை நம்ம காப்பாற்றணும். அவளை அவள் கூடவே இருங்க, ஒரு நிமிஷம் கூட அவளை விட்டு பிரியாதீங்க. அவள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தற்கொலை முயற்சியையும் நீங்கள் உடச்சி எறிங்க. அவள் கூடவே இருந்து அவளுக்கு என்ன வேணுமோ, அவள் சமைக்க சமைச்சு கொடுக்க சொல்கிறாளா சமைச்சு கொடுங்க, பாத்திரம் கழுவ சொல்கிறாளா கழுவுங்க, பாத்ரூம் கழுவ சொல்கிறாளா கழுவுங்க. எல்லா வேலையும் அவளுக்கு கூட இருந்து கூட மாட அவளை எந்த வேலையும் பண்ண விடாதீங்க. அவளை ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். இப்போதைக்கு அவள் வந்து ஒரு ஆள் கிடையாது, அவள் உடம்புல அந்த ரத்த காட்டேரி புகுந்துருக்கு. அவளை குணப்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு பெரிய தலையாய கடமை. இதை நம்ம நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்லி சுமி பெருந்தன்மையான மனசில் இப்போ எனக்காக கொஞ்ச நாளைக்கு இவ்வளவு நாள் பொறுத்துட்டேன், உங்களுக்காக என்னுடைய இருபது வருஷம் நம்ம வாழ்க்கையவே நான் வந்து விட்டு கொடுத்து இவளுக்காக விட்டு கொடுத்தேன். ஏன் இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதையும் விட்டு கொடுக்குறேன். அவள் விருப்பப்படி நடந்து அவள் உடம்புல புகுந்த அந்த ரத்த காட்டேரியை நீங்கள் வந்து களைச்சிட்டு அவள் உடம்புல பெரியம்மா செஞ்ச அந்த சதி வேலையை பில்லி சூனியத்தை எடுத்துட்டு அவளை ஒரு பொண்ணாக இப்போ அவள் சந்திரமுகியாக இருக்கா, அவளை நீங்கள் பழைய ஜோதிகாவாக மாற்றி, அந்த படத்தில் என்ன பேர் தெரியல, ஜோதிகாவாக மாற்றி நீங்கள் வந்து விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கங்கா, கரெக்ட், கங்காவாக மாற்றி விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் சூர்யா கூட சேர்ந்து இருக்க போகிறது எனக்காக கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை என்னையும் சூர்யாவையும் திருப்பி வந்து சேர்த்து வைக்கிது. இது வந்து நானாக ஏற்படுத்திக்கிட்ட கிடையாது, அந்த கடவுள் அவர் ஏற்படுத்தி விட்டது. இந்த பெரியம்மா பண்ண வேலை, பிரிஞ்சு என் குடும்பத்தோடு போய் ஒன்று சேர போகிற நேரத்தில் சூர்யாவை கைது பண்ண வைக்கணும், இல்லைன்னா அவள் வாழ்க்கையை கெடுக்கணுங்கிறதுக்காக பெரியம்மா செஞ்ச சதி இப்போ என்னைய வந்து சூர்யா விட்டு பிரிய முடியாமல் ஆக்கின விதி. வேறு வழி இல்லை. நான் சூர்யா கூட இருந்தாகணும், அவளை கட்டுப்படுத்தி ஆகணும், அவளை வந்து ஒரு கட்டுக்கோப்பில் வச்சாகணும், அவளை வந்து உயிரை காப்பாற்றணும், அவளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கணும். இப்படி எல்லா பொறுப்பும் என் தலையில் வந்து விழுந்திருக்கு. இதிலிருந்து என் தங்கச்சிகளுக்கு தெரியும், அன்னை வந்து எது செஞ்சாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கும். அவர் பண்ணுற தியாகம் மிகப்பெரிய தியாகம். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த ஒரு விபரீத விளையாட்டில் என்னோடய உயிர் கூட போகலாம். என் உயிர் போகிறதுக்கு நான் கவலைப்படவே இல்லை. என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அவன் என்னை அடிக்கலாம், துன்புறுத்தலாம், என்னையை போட்டு பழைய மாதிரி ஏற்கனவே பிதுக்குனா மாதிரி இன்னொன்னையும் பிதுக்கலாம், என் மூக்கை உடைக்கலாம், நான் ரத்த பலி ஆகலாம். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. எனக்கு தேவை ஒரு உயிர் காப்பாற்றப்படணும், ரெண்டு குழந்தைகளுடைய எதிர்காலம். இதுக்காக நான் இந்த ரிஸ்க்கை வந்து நான் எடுக்கிறேன். எனக்கு இந்த ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. இது எல்லாத்துலேயும் பெரியம்மா முக முகத்தில் கறியை பூசி சூர்யாவை திருப்பி மீட்டெடுத்து பழைய சூர்யாவா உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுறது என்னோட கடமை. கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். இதுக்கு என் தங்கச்சிகளும் என்னுடைய மாப்பிள்ளைகளும் முழு ஆதரவு கொடுக்கணும். யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. இதுதான் என்னோடய முடிவு. நான் இது எனக்காக எடுக்கலை. பல பேர் சும்மா கேவலப்படுத்துறதுக்காக போடுவாங்க. சூர்யா கூட இருக்கிறதுக்காக இவன் பிளான் பண்ணி சாத்தானு, மந்திரம், மாந்திரீகம், குருவாயூர், செய்வனை, பெரியம்மா வச்சதுன்னு சொல்லி உருட்டுவான் அப்படிம்பாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உள்ளத்திலேருந்து வர்றது. இதெல்லாம் உருட்டுகள் கிடையாது. நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து நடக்கும் பாருங்கள். அவளை திருத்தி நல்வழிப்படுத்தினது நான் தான். இப்போ அவள் மேலே இருக்கிற அந்த சக்தியை, தீய சக்தியை வெளியேற்ற போகிறதும் நான் தான். பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத. பாய்.